ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயந்தாங்க. அதாவது பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான இந்த மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது, இந்த கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய புதுவிதமான மாற்றங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் பலன்களானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவாங்க. இதை தான் நம்ம கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு கிரகங்களும் பயிற்சியாகும் பொழுது அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்குமே ஏற்படுங்க. சொல்லப்போனால் சகல விதமான விஷயங்களுமே நடக்கணும் அப்படின்னா அதற்கு கிரக அமைப்புகள் தான் சரியாக இருக்கணும். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் அது மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியானது நடந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுவினுடைய பயிற்சியும் கூட இந்த மாதத்தில் தான் ஏற்பட இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு கண்டக சனியாக அமர்ந்திருக்காருங்க. ஸோ ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அடுத்தபடியாக பார்க்கையில் குரு தான். குரு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் அமர்ந்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசினியர்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த மே மாதத்தில் எப்படி இருக்கும், அதுவும் மே 14க்கு அப்புறமா எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கையில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க ஏற்பட இருக்குது. பயப்பட தேவையில்ல. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதுவிதமான ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ புதுசு புதுசாக நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கும். அதுவும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய அனுபவங்களும் கூடவே கிடைக்க இருக்குது. தொழில் ரீதியாக பயணங்கள் அடிக்கடி நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் உங்களுடைய உழைப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு நல்ல முறையாக தாங்க இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு வாய்ப்பையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும்போது எல்லாமே அதை ஒமிட் பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அந்த வாய்ப்புக்காக காத்துட்ருக்கிறதே வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அப்படி யாரும் செய்யாதீங்க. எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கும் பொழுதே பயன்படுத்திக்கணும்.
சிலரும் பார்த்தீங்கன்னா பல நாட்களாக எதிர்பார்த்தாலுமே கூட அந்த வாய்ப்பு கிடைக்காம கூட வந்து போயிடும். அதனால் எப்போதுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அப்போவே வந்து நம்ம பயன்படுத்திடணும். அதில் நம்ம ஜெயிக்கிறோமா தோக்குறோமா அப்படின்றதெல்லாம் அடுத்த பட்சம் தான். நம்ம அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அதில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் நம்ம வந்து பின்னாடி பார்த்துக்கலாம். ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே இப்போ வந்து பெரிய விஷயமாக தான் இருக்குது. அதனால் தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்கள்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மேலும் பண வரவும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்லாம் சிறப்பாகவே இருக்குங்க. அதெல்லாம் வந்து கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. மேலும் புதுவிதமான முதலீடுகள் வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் வந்து செய்யுங்க. நல்ல நேரமாக இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தின் மேலேயும் அல்லது எதிர்காலத்தை வந்து சிறப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ கண்டிப்பாக நீங்கள் முதலீடுகள் வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குங்க. அதே போல் பணத்தை நீங்கள் கவனமாக வந்து கையாளணும். பணம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பொருள். தனக்காரகனை வந்து நம்ம எப்போதுமே வந்து அனாவசியமாக வந்து செலவு செய்யக்கூடாது. அதே போல் கையாளும் பொழுது கவனத்தோடும் வந்து இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மகிழ்ச்சி, அமைதி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே போல் குடும்பத்தாரோட நல்ல உறவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதுசாக திருமணமாகி இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. அதனால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு சுப நிகழ்வுகளாகவே வந்து இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சுகாதாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக வந்து இருக்கும். அதிலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. சின்ன சின்னதாக உடல் உபாதைகள் அப்படிங்கிறது ஏற்படதாங்க செய்யும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஏற்படுது அப்படின்னா கட்டாயமாக அதை வந்து அலட்சியப்படுத்தாமல் அதற்குரிய மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்கள் உங்களுடைய மனசில் எப்போதுமே நேர்மறையாக வந்து வச்சுக்கோங்க. மனசில் தோன்றக்கூடிய எண்ணங்களையும் நேர்மறையாக நீங்கள் வச்சுக்கணும். அதை தான் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஸோ அதனால் கல்வி சார்ந்த விஷயங்களை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு பிடித்தமான கல்லூரிகளில் நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பிடித்தமான இடத்துல நீங்கள் போயிட்டு மேற்படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ இது மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் வந்து நினைக்கலாம். அது எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு சாத்தியமாகறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் விண்ணப்பித்த படிப்புகளுக்கு உங்களுக்கு அனுமதி கிடைக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் எங்கே எப்படி படிக்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது அப்படியே வந்து நடக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பின் ஆர்வத்தை வந்து அதிகரிக்க செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான். அதே போல் படிக்கும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து படிக்கணும். அப்போ தான் நல்ல மதிப்பெண்களை வந்து உங்களால் வந்து பெற முடியும். மேலும் இந்த காலகட்டங்களில் சம்மந்தங்கள் எல்லாமே நல்ல முறையில் தாங்க இருக்க போகுது. அதனால் கவலைப்படாதீங்க. புதுப்பித்திருக்கக்கூடிய நல்ல உறவுகள், நல்ல நட்புகள் எல்லாமே வந்து இன்னுமே வளர்கிறதுக்கான நிறைய சான்ஸ் வந்து கிடைக்க போகுது. சாதுரியமாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாவே போதுங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ இதை ஒன்று ஒன்றுமே நீங்கள் இந்த டைமில் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியது ஒவ்வொரு கன்னிராசினியர்களுடைய கடமையாக இருக்குது.
பொதுவாக கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வியாபார சிந்தனையோடு வந்து இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் புதன ராசி அதிபதியாக பெற்றவங்க இல்லையா, தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுல ரொம்பவே வந்து ஒரு குறிக்கோளோடு வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மே மாதத்தில், அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நேரங்க உங்களுக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க நமக்கு டைரெக்டாக வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து தெரியாது. ஆனால் அவங்க மறைமுகமாக நமக்கு கண்டிப்பாக முழுமையான ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுப்பாங்க. எல்லா இடங்கள்லையுமே வந்து பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த மே மாதத்தில் அப்படி தான் இருக்குது. அதே போல் வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சின்னதாக ஒரு தொழிலை வந்து செய்துட்ருக்கவங்க அதை வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் தேவை இல்லையா? அந்த விரிவாக்கத்துக்கு தேவையான முதலீடுகளை எல்லாம் நீங்கள் வங்கியில் கடனாக வந்து வாங்கலாம். ஸோ இந்த வங்கி கடன் உங்களுக்கு எளிமையாகவே வந்து கிடைக்கும். அதனால் உங்களால் ஈஸியாக வந்து செய்ய முடியும். கவலை எதுவுமே வந்து படாதீங்க. அதற்கு நிறைய முயற்சிகளை மட்டும் எடுத்தீங்கன்னாவே போதும், கட்டாயமாக உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே போல் குடும்ப தலைவிகளுக்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவிகளுக்கு நிறைய பொறுப்புகள் அப்படின்றது இந்த டைமில் வந்து இருக்க போகுது. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதற்குரிய பணம் வந்து கிடைக்கும். தேவைக்கேற்ற பணம் உங்கள் கைக்கு வந்து கிடைக்குங்க. மாமியார் மருமகள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுகள் எல்லாம் நல்லாவே வந்து இருக்கும். உறவினர் விருந்தினர் எல்லாத்துடைய வருகையும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவுகள் அதிகமாக வந்து பழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் ஆனது போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அடிக்கடி உங்களுக்கு லொக்கேஷன் பார்ப்பதற்கும் சொந்த ஊருக்கு போகிறதுக்குமான ஒரு வழியில தான் வந்து இருக்க போகிறீங்க. அதனால் அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். என்னதான் நம்ம அலைச்சல் அதிகமாக இருந்தாலுமே கூட உங்களுடைய அலைச்சல் ஒருபோதும் வீண் போகாதுங்க. நல்ல விதமாகவே வந்து அமையும். அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேணாம். மேலும் இந்த டைமில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மட்டும் கிடையாது, கலைத்துறையில் வந்து கற்றுக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது நீச்சல், டென்னிஸ் மற்றும் மற்ற விளையாட்டுத் துறைகளில் வந்து சேர்ந்து நீங்கள் பயிற்சி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இது ஒரு சரியான நேரமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சேர்ந்து நீங்கள் பயிற்சிகள் எடுத்துக்கலாம். இது உங்களுக்கும் சரி உங்களுடைய எதிர்காலத்திற்கும் சரி ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கட்டாயமாக இந்த ஒரு எளிமையான விஷயங்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் வந்து இந்த மே மாதத்தில் தாராளமாக வந்து செய்யலாம். என்னென்ன விஷயங்களை வந்து செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் அதையெல்லாம் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.
பொதுவாக ஆன்மீக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லாத காலகட்டங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, ராகு பகவானுக்கு ராகு காலத்தில், அதுவும் வெள்ளிக்கிழமையில் பால், முட்டை இது போன்ற விஷயங்களை எல்லாம் வைத்து வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இது மாதிரி செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கட்டாயமாக வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.